SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை, சங்கடஹர சதுர்த்தி. இன்னைக்கு சந்திரன் மீன ராசியிலேயே தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று விரயத்தில் 12ஆம் இடத்தில் சந்திரன் சனியோட இருக்கிறது கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகளை கொடுக்கும். மற்றபடி வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப திருப்தியாகவே இருக்கும். இன்னைக்கு புதிய முயற்சிகள் உங்களுக்கு தொடங்கிறதுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது. சங்கடகர சதுர்த்தியாக இருக்கிறதுனால விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள் இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். புத பகவானின் சஞ்சாரம் 4ஆம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் உங்க பரம்பரை சொத்து மற்றும் உறவினர்களோ நண்பர்களோ அல்லது உடன் பிறந்தவர்களிடத்தில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் பேசாமல் இருப்பது நல்லது. இந்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக வராது. அதனால ரிஷபராசி நேயர்கள் வீடு சார்ந்த விஷயங்களை சற்று ஒத்தி வைக்கலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள் திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் வந்து சேரும். புதிய மனிதர்களின் நட்பு உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இன்று தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு சில மன கிளேசங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். ராசிநாதன் சந்திரன் சனி பகவானுடன் பாக்கியத்தில் இருப்பது குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகள் நடப்பதற்கோ அல்லது சுப செலவுகள் வருவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். சிம்மராசி நேயர்கள், பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று இந்த சந்திராஷ்டமத்திற்கான பரிகாரமாக விநாயகருக்கு அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அரிசி மற்றும் வெல்லம் இவற்றையும் தானமாக கொடுப்பது மிகவும் விசேஷம். சிம்மராசி அன்பர்கள் இன்று புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை சிறக்கும். துலாம் ராசி அன்பர்கள், புதிய நண்பர்களால் இன்று கடன் கிடைப்பது உங்களுக்கு மிகப்பெரிய மன ஆறுதலை கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்று ஒரு நல்ல தீர்வை காணலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் வந்து போகும். புதிய நண்பர்கள் மூலமாக சில சிக்கல்கள் ஏற்படலாம். குடும்பக்காரக்கன் குரு மற்றும் தனக்காரக்கன் குரு 8ஆம் இடத்தில் இருப்பதனால் கடன் பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம். ஆகவே புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று தகப்பன் வழியில் சில பிரச்சனைகளோ, சொத்து வழியில் சில குழப்பங்களோ அல்லது தகப்பனாருக்கு உடல் ஆரோக்கியத்திலேயோ பாதிப்புகளை கொடுக்கலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று கவனிப்பது நல்லது. காதல் விவகாரங்கள் மற்றும் கணவன் மனைவி இவர்களிடத்திலே மன சஞ்சலங்கள் வந்து போகும். மகர ராசி நேயர்கள், இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சில கவலைகள் குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் கூடக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இன்று உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை தருவார். நண்பர்களின் உதவி மனதிற்கு நிம்மதியையும் ஆறுதலையும் தரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மீனராசி நேயர்கள், இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு இன்றைய நாளில் தேங்காய் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். ராசியில் சனி மற்றும் சந்திரன், 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. மீனராசியில இருக்கக்கூடிய உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும்.